எல்லோரும் பிறப்பினால் நல்லவரே. ஆனால் சிலருக்கு கெட்ட பழக்கம் வந்துவிடுகிறது. தீய பழக்கங்கள், தீய சேர்க்கைகள். படித்தவர்கள், நல்ல பண்புகளை கற்றறிந்தவர்கள் எதற்காக அவர்கள் தீயவர்களாக மாறுகிறார்கள் என்றால், பொழுதுபோக்கா அல்லது சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணமா, ஏமாற்றி பிழைக்கலாம் என்ற விருப்பமா, ஆர்வமா, அதையெல்லாமா? ஏன் ஒரு நல்லவனாக இருக்க முடியாது? நல்ல குணங்கள் இருக்க முடியாது? எவன் ஒருவன் தீமையில் செய்யாமல் இருப்பவன் அனைவருமே நல்லவன்தான். தீமை என்பது, தீய செயல் என்பது ஏமாற்றுவது, பொய் சொல்வது, வஞ்சகமாக இடத்தை கைப்பற்றுவது, அடிப்பது, உதைப்பது, கொலை செய்வது, இது போன்ற தீய செயல்கள்தான் அவனை தீயவனாக, கெட்டவனாக அறியப்படுகிறான். நல்லவன் எப்பொழுதுமே நல்ல குணங்கள்தான். நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையால் ஆளப்படும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். அப்பொழுது இந்த தீமையை சொன்னதெல்லாம் இதில் இருக்கிறது. நன்மை என்றால் போய் நாம் செய்ய வேண்டிய உதவிகளை அவர்களுக்கு செய்ய வேண்டும். தக்க தருணத்தில் அவர்களுக்கு தேவைப்படுகிறது என்றால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னிடம் இருப்பதை அவர்களுக்கு உதவ வேண்டும். எப்படி ஒரு அரசு உதவி செய்கிறதோ மக்களுக்கு, அதுபோல ஒவ்வொருத்தரும் செய்தால் நிச்சயமாக இந்த நன்மையும் தீமையும் என்று பார்க்கும் பொழுது தீமை குறைந்துவிடும், நன்மை அதிகமாகிவிடும், உலகமே மகிழ்வுடன் இருக்கும். ஏனால் இந்த கருத்தை நான் வலியுறுத்தி சொல்கிறேன் என்றால், நல்லவர்கள் வாழ்வான், தீயவன் அழிந்து போவான். இது நியதி. யாரெல்லாம் கெட்டவனாக இருக்கிறானோ அவன் அழிந்து விடுவான். யாரெல்லாம் நல்லவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சீரும் சிறப்புடன் வாழ்வார்கள். அவர்களுடைய குலம் செழிக்கும், அந்த குடும்பம் வளரும், பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள், நல்ல பதவிக்கு செல்வார்கள், வாழ்க்கை நன்றாக இருக்கும், சிறப்பாக இருக்கும். இதையெல்லாம் இந்த நல்லவர்கள்தான் செய்வார்கள். கெட்டவன் அவனுக்கு பல தண்டனைகள் வந்து கிடைக்கும். அதனால் அவன் சிறைக்கு கூட போவான், நாடு கடத்தப்படுவான். நமக்கு தெரியும் இந்தியாவில் யாரெல்லாம் நாடு கடத்தினார்கள் என்று.
எனவே பல வரலாற்று ஆதாரங்கள் இருக்கிறது. அதை வைத்துத்தான் நான் சொல்கிறேன். நல்லவன் வாழ்வான், கெட்டவன் வீழ்வான் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.